Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா GST 2.0 பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி GST அதிரடி அறிவிப்பாக குறைச்சிருக்காங்க. இதில் எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ குறைச்சிருக்காங்க, முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அத்தியாவசிய பொருள்லேருந்து போவோம். First hair oil, shampoo, tooth paste, soap, shaving cream அதுக்கெலாம் வந்து 18% போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 5%ஆக அதை குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணெய், நெய், சீஸ், அப்புறம் பேக்கிங் பண்ண நொறுக்கு தீனிகள், நாப்கின், பாலூட்டும் பாட்டில், டைப்பர்ஸ், தையல் இயந்திரம் மற்றும் அதன் பாகங்கள் அதுக்கெல்லாம் முன்னாடி 12% வச்சுருந்தாங்க. இப்போ 5% வச்சுருக்காங்க. இப்போ அடுத்ததாக மருத்துவத்துறையை பற்றி பார்க்கலாம். அதில் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ ஆக்கியிருக்காங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா தனிநபர் ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு 18%ஆக இருந்தது. இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. அடுத்தது தெர்மோமீட்டருக்கு வந்து 18% இருந்தது, அதில் வந்து 5%ஆக முறைச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஆக்சிஜன் மற்றும் பாடி செக்கப் கருவிகள் வந்து 12% இருந்தது, அதை 5%ஆக குறைச்சிருக்காங்க. குளுக்கோமீட்டர், டெஸ்ட் டியூப் அதெல்லாம் வந்து 12%ஆக இருந்தது, இப்போ 5%ஆக அதையும் குறைச்சிருக்காங்க. அடுத்தது கல்வி சார்ந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேப்பு, சார்ட்டு, மினியேச்சர், உலக உருண்டை எல்லாம் வந்து 12% இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் pencil, sharpener, crayons, note, book, eraser அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. அடுத்தது வேளாண் பொருட்கள் பற்றி பார்க்கணுன்னா டிராக்டர் சக்கரம், உதிரி பாகங்கள் அதெல்லாம் வந்து 18%ஆக இருந்தது. இப்போ அதை 5%ஆக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் டிராக்டரு, பூச்சிக்கொல்லி மருந்து, அது குறிப்பிட்ட பூச்சிக்கொல்லிக்கு மட்டும், நுண்ணூட்டச்சத்து மருந்துகள், அப்புறம் சொட்டு நீர் பாசன அமைப்பு, தெளிப்பான், வேளாண் தோட்டக்கலை பொருட்கள் அதெல்லாம் வந்து 12%ஆக இருந்தது. இப்போ 5% ஆக்கிட்டாங்க அதையும். அடுத்தது வாகனங்கள், அதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா petrol hybrid, LPG, CNG car 1200 சிசிலேருந்து 4000 எம்எம்க்கு மிகாத கார்களுக்கு மொத்தம் 28% போட்டிருந்தாங்க. இப்போ 18% கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் டீசல் ஹைப்ரிட் கார் அது வந்து 1500 சிசிலேருந்து 4000 எம்எம்க்கு மிகாமல் உள்ள கார்களுக்கு 28% போட்டிருந்தாங்க. அதையும் 18%ஆக மாற்றிருக்காங்க. அப்புறம் வந்து 3 வீலர், அதுக்கும் மோட்டார் சைக்கிள் அதுக்கு வந்து 350 குறைவாக உள்ளதுக்கு 28% போட்டிருந்தாங்க. இப்போ 18ஆக மாற்றிருக்காங்க. அதுபோல் சரக்கு மோட்டார் வாகனங்கள் அதுக்கும் 28% இருந்தது, இப்போ 18ஆக மாற்றிருக்காங்க. அதுபோல் வீட்டு உபயோகப் பொருட்கள் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பாத்திரங்கள் இயந்திரங்கள் அதுக்கெலாம் வந்து 28% வச்சுருந்தாங்க, இப்போ 18ஆக மாற்றிருக்காங்க. அப்புறம் எல்இடி, எல்சிடி 32 இன்ச்சுக்கு அதிகமாக உள்ள டிவிகளுக்கு 28%லேருந்து 18ஆக குறைச்சிருக்காங்க. அதுபோல் கணினி மானிட்டரு, ப்ரொஜெக்டரு அதுக்கெலாம் வந்து 28லேருந்து 18ஆக குறைச்சிருக்காங்க. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.